Hello மக்களே, இந்த மாதம் புரட்டாசி மாதம் நமக்கே தெரியும் பெருமாளுக்கு உகந்த மாதம்னு. ஆக்சுவலாக நாங்கள் எதேச்சியாக கடைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்க கடைக்கு தான் போனோம். பார்த்தா இந்த மாதிரி டெக்கர் இருந்தது, எங்களுக்கே தெரியல. ஆக்சுவலாக நாங்களே இந்த ஏரியாவுக்கு நியூ. ஸோ இந்த டெக்கர் பார்த்ததும் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. அந்த ஹேங்கிங் லைட்ஸ்லாம் வந்து அழகாக இருந்தது. என்னதான் பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குன்னு சொன்னேன். சரி வான்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரரும் கூப்பிட்டு போனாங்க. அண்டு இந்த மாதிரி குட்டி குட்டி டாய் ஷாப்லாம் இருந்துச்சு. உள்ளே வந்து நாங்கள் போனதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி எல்இடி கிருஷ்ணர் அழகாக இருந்துச்சு. ராதே கிருஷ்ணர் வந்து அந்த சைடில் லெஃப்டில் இருந்துச்சு. இந்த மாதிரி உள்ளே போனதும் பெருமாளை பார்த்ததும் ஸ்டன் ஆயிட்டோம். அவ்வளோ அழகாக இருந்தது. டெக்கரேஷன்ஸ் வந்து சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அந்த பூ அலங்காரம் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. எனக்கு அந்த பர்பிள் கலர் பூவை பார்த்ததும் நான் அப்படியே ஷாக் ஆகிட்டு அதையே பார்த்துட்ருக்கேன். அவ்வளோ அழகாக கோர்த்துருந்தாங்க அந்த பூ மாலை வந்துட்டு. அதே மாதிரி அந்த கழுத்தில் இருந்த ஜுவல்ஸ்லாம் வந்துட்டு சூப்பராக இருந்தது. அவ்வளோ ஜொலி ஜொலிச்சார் பெருமாள். இங்கே போனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது உரியடி திருவிழான்னு சொல்லிட்டு. அப்புறம் நாங்களும் வெயிட் பண்ணி பண்ணி பார்த்தோம். ஆனால் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, நாங்கள் ரொம்ப குயிக்காகவே வந்து நிறைய கூட்டம் வர்றதுக்கு முன்னாடியே நாங்கள் போய் இங்கே என்ட்ரு ஆகிட்டோம்னு நினைக்கிறேன். பார்த்ததும் சாமியை நல்லா கிட்ட நின்று சேவிச்சோம். அண்டு இது வந்துட்டு எல்லாரும் தேருக்காக ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. சாமியை வந்து கோவில்லேருந்து தேர் இழுப்பாங்களாம். அண்ட் இது வந்து உரியடிக்கிற இடம்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. உங்களுக்காக சரி இந்த வீடியோவில் இது கவர் பண்ணலாம் அப்படின்னு நான் எடுத்திருந்தேன். அண்டு இன்னொரு விஷயம், இது ரொம்ப லேட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணோம். பட் உரியடிக்கிறது மட்டும் பார்க்கல. சாமியை வந்து நல்லா கிட்ட நின்று பார்த்தோம். கூட்டம் வர்றதுக்கு முன்னாடியே நாங்கள் நல்லா வந்து சாமியை கும்பிட்டுக்கிட்டோம். நல்லாவே இருந்துச்சு. இப்போ வந்து தேர் இழுக்கிறதுக்காக சாமியை ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. தேர் இழுத்துட்டு வந்துட்டுருக்காங்க. கோயில் வாசல்லேருந்து தேர் இழுத்துட்டு வந்தாங்க. வரும்போது ரொம்ப பார்த்து பார்த்து கூப்பிட்டு வந்தாங்க. ரொம்பவே ஆச்சரியமாக இருந்தது. அவ்வளோ ஸ்லோவாக சாமிக்கு எந்த ஒரு இதுவும் ஆகாமல் மேலே அந்த டெக்கரேஷன் வந்து தலையில் எதுவும் படாமல் அதை வந்து எடுத்து விட்டுட்டு கூப்பிட்டுட்டு வந்துட்டு இருந்தாங்க. இதெல்லாம் நாங்கள் வந்து கிட்டே நின்று பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் இந்த சைடு வந்து ஃப்ரண்ட்டில் என்ன பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னா, பஜனை வந்து பாடிட்டு இருந்தாங்க. சாமிக்கு ரொம்பவே அழகாக இருந்தது. இந்த அலங்காரம் தாங்க சொல்லவே முடியாது. அந்த சாமிக்கு டெக்கரேஷன்ஸு, புடவை கட்டிருந்தது எல்லாமே அழகாக இருந்தது. பூவோட டெக்கரேஷன்ஸு. இந்த சைடு வந்துட்டு கோலாட்டம் வந்து சாமிக்காக பண்ணியிருந்தாங்க. பஜனையும் பாடிட்டு இருந்தாங்க. அதே சமயம் வந்து இவங்கெல்லாம் வந்து பக்தர்கள் வந்து இந்த மாதிரி கோலாட்டம் வந்து சாமிக்காக ரொம்பவே ஸ்பீடாக வந்து கோலாட்டம் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
இதெல்லாம் பார்க்கவே ரொம்பவே வந்து ஹாப்பியாக இருந்தது. இந்த மாதிரிலாம் நமக்கு நியூவாக இருக்கும்ல, நம்ம ஊர்லலாம் பார்த்துருக்கோம். பட்டு இப்போ நம்ம வளர்ந்ததுக்கப்புறம் பார்க்கும் போதுமே இன்னும் அந்த நமக்குள்ளே இருக்க சின்ன பிள்ளைத்தனம் வந்து மாறலை. இதெல்லாம் ஆச்சரியமாக நின்று பார்த்துட்டு இருந்தோம். நல்லாவே வயசான தாத்தாங்க எல்லாருமே வந்துட்டு அவ்வளோ இன்வால்வ் ஆகி சாமியோட பஜனை பாட்டு வந்து பாடிட்டு இருந்தாங்க வெங்கடாஜலபதிக்கு. அப்புறம் இந்த மாதிரி வந்து ஸ்லோவாகவும் வந்து கோலாட்டம் வந்து அதுக்கேற்ற மாதிரி பாட்டுக்கேற்ற மாதிரி அவங்க வந்து ஆடிட்டு இருந்தாங்க. இப்போ வாங்க எங்கள் கூட சேர்ந்து நீங்களும் வந்து இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு வாங்க பார்க்கலாம். சாமியோட ஊர்வலம். அப்புறம் சாமியோட ஊர்வலம் வரும்போது வந்துட்டு ஒரு ஒருத்தவங்களும் வந்து அவ்வளோ வந்து அழகாக அவங்க தட்டில் வந்து வெத்தலை பாக்கு, பழம், அவங்க வீட்டு வாசலில் நின்று பூ இதெல்லாம் வச்சு சாமிக்கு ஏதாவது ஸ்வீட் மாதிரி பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் வச்சு சாமி கும்பிட்டாங்க. பூஜை பண்ணது அவ்வளோ ரிலாக்ஸ்டாக பண்ணாங்க. சில பேர்லாம் வந்து வேகமாக கூட்டு போயிடுவாங்க. சாமியை நம்மளால டக்குன்னு கொஞ்ச நேரம் தான் பார்க்க முடியும். ஆனால் அப்படி இல்லை, எல்லா வீட்லேயுமே நல்லா வந்து ஸ்டாப் பண்ணி இந்த மாதிரி பாருங்கள், சாமிக்கு வந்து நல்லா வந்து பூஜை பண்ணாங்க. நீங்களும் வந்து சாமியை வேண்டிக்கோங்க, நீங்களும் வந்து சாமியை கும்பிட்டுக்கோங்க, எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும்னு சொல்லிட்டு. அண்டு இது வந்து க்ளோஸ்அப்பில் நான் எடுத்திருந்தேன். எனக்கு வந்து அவ்வளோ கிட்ட கிட்ட போய் போய் பார்த்துட்டு இருக்கேன். மெயினாக அந்த பர்பிள் கலர் ஃப்ளவரில் அவங்க பண்ணியிருந்தாங்க பாருங்கள் மாலை, அது வந்து சான்ஸே இல்லை, அவ்வளோ அழகாக பண்ணியிருந்தாங்க. எவ்வளோ மைன்யூட் ஒர்க் இல்லை அந்த மாலை பின்னுறதெல்லாம், அது அவ்வளோ அழகாக அப்படியே நெருக்கமாக பண்ணியிருந்தாங்க. நான் அந்த பூவே தான் பார்த்துட்டு இருந்தேன். மேலே அதுக்கு மேலே ஒரு மாலை வச்சுருந்தாங்க, அதுவுமே சூப்பராக இருந்தது. இது வந்து ஷார்ட் வந்து வச்சுருந்தாங்க. எங்கள் வீட்டுக்காரர் தான் எடு எடு இது எடு, உனக்கு ரொம்ப பிடிச்சதில்ல, அதனால் இந்த இதை கவர் பண்ணு, வெடி வெடிக்கிறது அப்படின்னு சொன்னாங்க. நாங்களும் ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணுறோம், எப்படா வந்து ஷார்ட் வரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டே இருந்தோம். வந்துடுச்சு. அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. அது அப்படியே லைவ்ல ரொம்ப க்ளோஸ்அப்பில் பார்க்கும்போது ஏதோ நம்ம வீட்டில் ஏதோ செலப்ரேஷன் நடக்கிற மாதிரி இருந்தது. அவ்வளோ அழகாக இருந்தது. இங்கே பாருங்கள், நீங்களே நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள் என் கூட. ரொம்ப கிட்ட நான் க்ளோஸ்அப்பில் எடுத்திருந்தேன். எனக்கே வந்து ஆச்சரியமாக இருந்துச்சு. ஆனால் ஒரு பயமும் இருந்தது, ஐயோ நம்ம மேலே விழுந்துருமோ. எப்பவுமே எனக்கு இந்த ஷார்ட் வெடித்தாலே ஐயோ நம்ம மேலே ஏதாவது விழுந்துருமோ அந்த மாதிரியே தோணும். சாமியை வெளியே கூப்பிட்டு வந்துட்டாங்க. இப்போ வந்து ஊர்வலம் போகிறதுக்காக ரெடி பண்ணுறாங்க. இப்போ நம்ம ஊர் ஃபுல்லாக வந்துட்டு சாமி வந்து ஊர்வலம் போயிட்டு அதுக்கப்புறமா வந்து கடைசியாக சாமி வந்து கோவிலுக்கு வரும்போது தான் வந்து உரியடிப்பாங்கன்னு சொல்லியிருந்தாங்க.
மேலே பாருங்கள், சாமியோட அந்த இது வந்து அழகாக இருந்தது. சாமிக்கு ஏற்ற மாதிரி அப்படியே எல்லாமே கலர்ஸ் பாருங்களேன், மேட்சிங்காக பண்ணியிருந்தாங்க. அந்த பெரிய மாலை பாருங்களேன், பர்பிளுக்கு மேலே இருக்கிறது அவ்வளோ பெருசு. எப்படி பின்னிருப்பாங்கல்ல, எவ்வளோ எஃபர்ட்டில். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.